நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் அறுவடைகளில் இன்னொரு அறுவடை வீடியோ, ஒரு அரிதான மிளகா ரகம் பற்றி பார்க்கலாம். நம்மளை மாதிரி வீட்டு தோட்டம் மக்களுக்கு வருஷா வருஷம் புதுசு புதுசாக ஏதாட்டும் செடிகள் ஆரம்பித்தாதான் ஒரு திருப்தி. அதே வழக்கமான நாட்டு தக்காளி, ஊதா கத்திரி, குண்டு மிளகான்னு சீசனுக்கு சீசனுக்கு வளர்த்தோன்னா கொஞ்சம் போர் தான். ரகரகமாக கலர் கலராக காய்கறி அறுவடை பண்ணாதான் கார்டனிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி மிளகால போனால் ரொம்ப காரமான மிளகா, காரமே இல்லாத மிளகா, நீட்ட மிளகா, குண்டு மிளகா, ரொம்ப குட்டியாக சீனி மிளகா, தொப்பி போட்ட மிளகா, தொப்பி போடாத மிளகா, வானம் பார்த்த மிளகா, பூமி பார்த்த மிளகா, நெய் மிளகா, இப்படி மூச்சு முட்டுற அளவுக்கு ரகங்கள் இருக்குது. நாமளும் தேடி பிடிச்சி விதைகள் வாங்கி வளர்த்து ஒரு சின்ன அறுவடை எடுத்தாவது சந்தோஷப்பட்டுக்கிறோம். எக்கச்சக்கமாக பாரம்பரிய மிளகா ரகங்கள் இருந்தாலும் எல்லா விதத்துலேயும் ஒரு சிறப்பான மிளகா ரகம்னு எதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. மிளகாயில் ஒரு சிறப்பான ரகம்னா நல்ல காரமான மிளகாவாக இருக்கணும். காரம்னா சரியான அளவு காரமாக இருக்கணும். இந்த பூட் சலாக்கியா மாதிரி உலகத்துலேயே இதுதான் காரமான மிளகான்னு சொல்லி அதில் வத்தப்பொடியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நெய் மிளகா அப்படியே நெய் வாசமாக இருக்குதுன்னு எல்லா குழம்புலையும் போட்டோன்னா அவ்வளோதான், சாப்பிடவே முடியாது. மிளகா சரியான அளவு காரமாக இருக்கணும். சைஸ் ரொம்ப குட்டி குட்டியாக இல்லாமல் நல்ல நீளமாக இருக்கணும். நீளமானா இந்த ஜாவேரி சில்லி மாதிரி ஒரு வாரமாக சாப்பிடாம மாதிரி நோஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. நல்ல திரட்சியாக இருந்தால் தான் அறுவடை எடுத்தால் தேவையான அளவுக்கு சேரும். கொஞ்சம் அறுவடை எடுத்தாலும் தேவையான அளவுக்கு வத்தல் பொடி பண்ணிக்கிடலாம். அப்புறம் அந்த மிளகா ரகம் குறைவான ஒரு பராமரிப்பில் நல்ல விளைச்சல் கொடுக்குற ஒரு ரகமாகவும் இருக்கணும். இந்த நெய் மிளகா மாதிரி உன் தோட்டத்தில் வரமாட்டேன் போ அப்படின்னு ஓவராக அடம் பிடிக்கிற ரகமாக இருக்கக்கூடாது. இப்படி எல்லா விதத்துலேயும் சிறப்பான ஒரு மிளகா ரகத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேரளா சம்பா மிளகா இந்த பேரில் தான் இந்த மிளகா விதை இந்த ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும் போது எனக்கு கிடச்சிது. 14 இன்ச் நீட்ட மிளகான்னு ரொம்ப நீளமான மிளகாவாக சொல்லப்பட்ட ஜாவேரி சில்லியை தான் நான் ரொம்ப ஆர்வமாக ஆரம்பிச்சிருந்தேன். கூடவே உஜாலா சில்லி, கிளஸ்டர் சில்லின்னு மற்ற மிளகா ரகங்கள் சிலதும் ஆரம்பிச்சிருந்தேன். அது கூடவே இந்த கேரளா சம்பா மிளகாவும் இருந்துச்சு. மிளகா ரகங்கள் நம்ம கனவு தோட்டத்தில் அவ்வளோ ஈஸியாக வராது. வீட்டில் நர்சரி ட்ரேயில் நிற்கிற வரைக்கும் அட்டகாசமாக இருக்கும். தோட்டத்தில் எடுத்து வச்சதுமே ஒரு பக்கமாக இழுத்துட்டு இலை சுருண்டுட்டு போயிடும். நம்ம தோட்டத்தில் மிளகாய் கொண்டு வர்றது கொஞ்சம் சவாலான விஷயந்தான். இருந்தாலும் எல்லா மிளகாய் ரகமுமே ஆரம்பிச்சிருந்தேன். இந்த கேரளா சம்பா மிளகாய் எப்படி இருக்கும்னு எந்த ஐடியாவுமே கிடையாது. கூடுதலாக ஒரு ரகம் அப்படி தான் ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு 10 நாற்றுகள் ரெடி பண்ணி கல்கால் பந்தலில் வச்சு விட்டேன். ஒரு 5-6 மிளகாய் ரகங்கள் நம்ம கனவு தோட்டத்தில் ஆரம்பித்ததுனால நல்லாவே தள்ளி தள்ளி வச்சு விட்டுருந்தேன். ஃபோம் பிளாக் மேட்டுப்பாத்தியில் ஒன்று, கொட்டார பந்தல் ஏரியாவில் ஒன்று, கல்கால் பந்தலில் ஒன்று, மஞ்சள் மேட்டுப்பாத்தியில் ஒன்று, இப்படி நல்லாவே இடம் விட்டு தான் ஒவ்வொரு ரகமாக வச்சு விட்டுருந்தேன். சம்பா மிளகா வச்சதுமே எதிர்பார்த்ததை விட பிடிச்சி வந்தது. இலை சுருட்டலை சமாளிக்க இப்போதைக்கு எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் ஒவ்வொரு மிளகா ரகம் பக்கத்துலேயும் வச்சு விட்டுறது. அப்புறம் கொஞ்சம் ரெகுலராக மீன் அமிலம் வேப்பெண்ணெல்லாம் தெளிச்சிட்டு வர்றது. இதுதான் இலை சுருட்டலை சமாளிக்கிறதுக்கு இப்போ பண்ணிட்டு வர்றேன். ஓரளவுக்கு பலனும் இருக்குது.
சம்பா மிளகா பூத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சது. சம்பா மிளகான்னதுமே நம்ம சாதாரணமாக கடைகளில் பார்க்குற பச்சை மிளகா மாதிரி தான் வரும்னு நினச்சிருந்தேன். ஆனால் பிஞ்சு போட்டது தான் தெரிஞ்சுது இத்தனை வருஷம் நம்ம வளர்த்த மிளகா ரகங்கள்லேயே பட்டாசான ஒரு ரகமாக இருக்க போகுது அப்படின்னு. மிளகா செம நீளமான மிளகா. காம்புலேருந்து பார்த்தா சரியாக ஒரு அடி நீளம் இருக்குது. காம்பு ஒரு 2 இன்ச் போனால் மிளகா மட்டுமே 10 இன்ச்சு நீளமாக வந்திருக்கு. செடி உயரம் பத்தாமல் மிளகா எல்லாமே தரையில் தட்டிட்டு கிடக்குது. அவ்வளோ நீளம். நீளமாக இருந்தால் பொதுவாக கொஞ்சம் மெல்லிசாக தான் மிளகா வரும். ஆனால் இந்த ரகம் செம குண்டாக மிரட்டலாக வந்திருக்கு. இப்படி ஒரு மிளகா ரகத்தை இப்போ தான் பார்க்குறேன். மிளகா நீளமாக திரட்சியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அறுவடை பண்ணாலும் தேவையான அளவுக்கு மிளகா சேர்ந்துடும். காரம் மிளகா நிறத்தை பார்த்தாலே சரியான அளவு காரம் இருக்குன்னு தோணுது. அதையும் சாப்பிட்டே பார்த்துடலாம்.
சரி, இப்போ இந்த மிளகாவை சாப்பிட்டு பார்க்கலாம். நம்மளோட நீட்ட மிளகாய் நல்லா முத்தின மிளகாவே பறிக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கரும்பு மாதிரி பிடிச்சி கடிச்சு சாப்பிட்லாம். எப்படி காரம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அழ முடியாது டிவியில், இருந்தாலும் கண்ணீரை விட்டுக்கிட்டே சொல்லிடுறேன். நல்ல காரம் மிளகா நம்ம நார்மலாக நல்ல காரமான மிளகா அப்படின்னு குழம்புக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு காரம் இருக்குது. சப்புலாம் இல்லை, சரியான காரமாக இருக்குது. ஒரு சிறப்பான மிளகா. சரி, ஆஃப் பண்ணிடுறேன்.
செம காரம், சரியான அளவு காரமான மிளகா. மற்ற மிளகா மாதிரியே எல்லாத்துக்குமே பயன்படுத்த சிறப்பான ஒரு ரகமாக இந்த மிளகா இருக்குது. நல்ல நீளமான திரட்சியான மிளகா, காரமும் நல்லா இருக்குது, விளைச்சலும் சிறப்பாக இருக்குது. நல்ல கொத்து கொத்தாக சூப்பராக காய்க்குது. நம்ம தோட்டத்தில் இலை சுருட்டல் பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு விளைச்சல் கொடுக்குறதே பெரிய விஷயந்தான். நான் நிறையெல்லாம் அறுவடை பண்ணல, சாம்பிளுக்கு 1-2 மட்டும் பறிச்சுட்டு மற்றதெல்லாம் அப்படியே விதக்கி விட்டுட்டேன். பாரம்பரிய மிளகா ரகங்களில் மிரட்டலான ஒரு ரகமாக இந்த மிளகா ரகத்தை சொல்லலாம். பெரிய தோட்டங்களில் கமர்ஷியலாக வளர்க்குறதுக்கு ஒரு ஏற்ற ரகமாக இந்த மிளகா ரகம் தெரியுது. மிளகாயில் 100 வகையான மிளகா ரகங்கள் பார்த்தாலும் இந்த மிளகா ரகம் பக்காவான ஒரு ரகம்னு சொல்லலாம். வீட்டு தேவைக்கான மிளகா, முக்கியமாக வத்தப்பொடி செய்ய இந்த ரகம் சிறப்பாக இருக்கும். இந்த சீசனில் இதை அப்படியே பத்திரமா விதைப்பெருக்கம் செஞ்சு அடுத்த பட்டத்தில் இன்னும் நிறையா ஆரம்பித்து தோட்டத்தில் நிரந்தர ஒரு ரகமாக இதை மாற்றிடலான்னு இருக்கிறேன். இந்த சீசனில் செடி இப்போ தான் விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே சில மாதங்கள் தொடர்ந்து விளைச்சல் கொடுக்கும். மொத்த விளைச்சல் எப்படி இருந்ததுன்னு இன்னும் ஒரு சில மாதங்கள் கழித்து ஒரு வீடியோவில் சொல்கிறேன்.
மிளகாய் இப்போ தான் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. விதை சேகரிப்புக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஆடிப்பட்டத்தில் சேகரித்த மற்ற விதைகள் கூட இதையும் கொஞ்சமாவது நம்ம சேனல் நண்பர்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். அவ்வளோதாங்க. தோட்டங்கிறது இப்படி தான், எதை எதையோ வளர்த்துட்டு இருப்போம். எப்போதாவது இது மாதிரியான ரகங்கள் தெரியாமலே நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி கிடைச்ச ஒரு ஜாக்பேட் தான் இந்த மிளகா ரகம். இந்த படத்தில் ரொம்ப நீளமான மிளகா ஒரு அடி நீளம் வரும்னு ஆரம்பித்த ஜாவேரி சில்லியும் விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல ஒரு விளைச்சல் கொடுத்ததுக்கப்புறம் அதோட காரம் எப்படி இருக்குது, விளைச்சல் எப்படி இருக்குன்னு விரிவாக பிறகு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இதே மாதிரி கத்திரி தக்காளி ரகங்கள்லையும் சிறப்பான ரகங்கள் இருக்குதான்னு வர்ற சில வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.